இன்றைய காலகட்டத்தில் இருக்கும் பொருளாதார நிலையில் ஆண் பெண் இருவருமே வேலைக்கு சென்றே ஆக வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றோம். ஆக ஆண்கள் பெண்கள் இருவருமே வேலைக்கு செல்ல வேண்டிய கட்டாயத்தில் சரியான நேரத்தில் சமைத்து குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு வேலைக்கு செல்ல முடியாது. ஆனால் வீட்டிலேயே இருந்து கொண்டு சொந்தமாக யாருமே நம்மளை கேள்வி கேட்காதவாறு நாம் 10 பேருக்கு வேலை கொடுக்க முடியும் என்கிறார் சேலத்தை சேர்ந்த கவிதா அக்கா. ஆமாங்க, கவிதா அக்காவின் கணவரும் அக்காவுக்கு துணையாகவே உதவி செய்து வருகிறார். கவிதா அக்கா படித்தது 6ஆம் வகுப்பு வரை என்றாலும் தனது தொழிலில் பலே கில்லாடி என்றுதான் சொல்ல வேண்டும். இல்லையெனில் 12 வருடமாக தனது தொழிலில் கொடிக்கட்டி பறக்க முடியுமா? ஒரு காலத்தில் மற்ற பெண்களைப் போலவே நானும் வீட்டிலிருந்து குழந்தைகளை பார்த்து கொண்டு வீட்டோடு தான் கணவரை நம்பி வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஆனால் அவர் ஒருவரின் சம்பளத்தை வைத்து குடும்பத்தை நடத்துவது மிக கடினமாக இருந்தது. இதனால் நாமும் ஏதேனும் செய்ய வேண்டும் என்று எண்ணினேன். அதில் தோன்றியதுதான் இந்த குழம்பு கடை. எனக்கு தெரிந்ததை வைத்து ஆரம்பத்தில் வீட்டிலிருந்து செய்தேன். நல்ல வரவேற்பும் இருந்தது. ஆரம்பத்தில் நானும் என் 2 தோழிகளும் சேர்ந்து சிறு கடையாக ஆரம்பித்தோம். நல்ல வரவேற்பு இருக்கவே இன்று இந்த அளவு வளர்ந்து இன்று ஸ்ரீ லட்சுமி கேட்டரிங் சர்வீஸ் என்ற அளவுக்கு வளர்ந்துள்ளது. எங்களது கடை சேலம் நரசிம்மபுரம் குகை மாரியம்மன் கோவில் அருகே உள்ளது என்கிறார் கவிதா. இதில் கவனிக்கத்தக்க விஷயம் என்னவென்றால் இங்கு வேலை செய்யும் அனைவருமே பெண்கள் தானாம். இது குறித்து இந்த கடை உரிமையாளரான கவிதா கூறுகையில், நானும் வீட்டிலிருந்து வேலை செய்வதோடு என்னை போன்ற பெண்களுக்கும் வேலை கொடுப்பது மிக மகிழ்ச்சி அளிக்கிறது என்றார். இங்கு வீட்டில் வைக்கும் ரசம், சாம்பார், குழம்பு வகைகள், பொரியல், சைடிஷ்கள், சைடிஷாக வடை உள்ளிட்ட அனைத்துமே செய்யப்படுகிறது. இங்கு ஸ்பெஷலே சுண்டல் குழம்பு, அவரைக்கொட்டை என்கிற மொச்சைக்கொட்டை குழம்புதான். அதிலும் சேலத்தில் முக்கிய உணவாக கருதப்படும் இந்த மொச்சைக்கொட்டை குழம்புதான் ரொம்ப ஃபேமஸாம். இது எப்போதுமே இங்கு கிடைக்கும் என்கிறார்கள் கவிதா அக்காவும் அவரது கணவரான பாலகிருஷ்ணனும். இதே போல அசைவ உணவுகளும் இங்கு ரொம்ப ஃபேமஸ் என்றாலும் இங்கு கிடைக்கும் சிக்கன் கிரேவி தான் மிக ஃபேமஸ் என்றும் கூறுகிறார்கள். பொதுவாக பேச்சுலர்களுக்கு இது போன்ற கடைகள் சொர்க்கம் என்றால் சேலத்தில் இவர்களின் கடைக்கு பெண்களே அதிகம் வருகிறார்களாம். ஏனென்றால் கணவன் மனைவி இருவருமே அதிகம் வேலைக்கு செல்லும் இந்த காலகட்டத்தில் வீட்டில் சமைக்க நேரம் இருக்காது. இதனால் வெறும் சாதம் மட்டும் வைத்துக்கொண்டு 20 ரூபாய்க்கு குழம்பு வாங்கி கொண்டு போனாலே போதும், அதை வைத்து குடும்பமே சாப்பிட்டுக் கொள்ளலாம் என்று கூறுகிறார் கவிதா. வெறும் 10 ரூபாயிலிருந்து இருக்கிறதாம். 50 ரூபாய்க்கு வாங்கினாலே ஒரு குடும்பமே அமர்ந்து நிம்மதியாக சாப்பிடலாம். ஆரம்பத்தில் வெறும் குழம்பு மட்டுமே விற்பனை செய்து வந்த கவிதா கடை தற்போது கல்யாணம், சீமந்தம், புதுமனை புகுவிழா என அனைத்து விசேஷங்களுக்கும் ஆர்டரின் பேரில் இங்கிருந்து சமைத்து கொடுக்கிறோம் என்கிறார் இந்த சேலத்து தம்பதி. காலை 7:30 மணிக்கெல்லாம் ஆரம்பிக்கும் இவர்களின் கடையில் டிஃபன் வகைகளும் கிடைக்கும். குறிப்பாக இட்லி, தோசை, பொங்கல், பூரி என கலக்கும் இவர்கள் மாலை வேளையிலும் இட்லி, தோசை, பணியாரம், ராகி சேமியா, கிச்சடி, சப்பாத்தி என அனைத்தும் விற்பனை செய்கிறார்கள். இதை தவிர வாடிக்கையாளர்கள் கேட்கும் பட்சத்தில் சில்லி, சோயாபீன் சுக்கா, சோனைக்கிழங்கு சுக்கா என அனைத்தும் கலக்குவார்களாம். ஆமாங்க, கவிதா அக்காவின் கடையில் சேனக்கிழங்கு சுக்கா என்றால் அப்படி ஒரு ஃபேமஸாம். ஆடி மாசம் வந்துவிட்டால் 3 மாதங்களாகவே இவர்கள் அசைவ உணவை நிறுத்தி விடுவார்களாம். அசைவ உணவை நிறுத்திவிட்டால் கவிதா அக்கா கடையில் சிக்கன் கிரேவி இல்லாமல் இந்த ஊர் இளைஞர்கள் தவிப்பார்களாம். அப்படி என்றால் பார்த்துகளேன் எந்த அளவுக்கு சுவை என்று. மேலும் சில மாதங்களுக்கு முன்பு யூடியூபில் மிக ஃபேமஸான கவிதா அக்காவை சென்னையிலும் பெங்களூரிலும் இப்படி ஒரு கிளையை ஆரம்பிக்க சொல்லியிருக்கிறார்களாம் நம்ம யூத். அதிகளவில் பேச்சுலர்கள் இருக்கும் சென்னையில் கவிதா அக்காவின் குழம்புக்கு அதிகம் பேர் யூடியூப் ஃபேமஸ் என்றால் பாருங்களேன். அதிலும் சென்னையில் இப்படி ஒரு கிளையை ஆரம்பிக்க கவிதாவுக்கு நிறைய பேரும் கேட்டிருக்கிறார்களாம். வருமானம் சொல்லிக்கொள்ளும் அளவு இல்லை என்று கூறும் கவிதா அக்கா இந்த கடை வைத்திருப்பதே வாடகை கடையில்தான். 10க்கும் மேற்பட்ட பெண்கள் இங்கு வேலை செய்கிறார்கள். அவர்களுக்கு சம்பளம், மூலப்பொருட்களின் விலைவாசி என பட்டியலிட்டு பார்த்தால் பெரிய அளவில் லாபம் இல்லை என்றாலும் நாமும் ஏதோ சம்பாதிக்கின்றோம், நம்மால் 10 குடும்பங்களுக்கு ஏதோ உதவி செய்ய முடிகிறது என்ற திருப்தி இருக்கிறது என்று கவிதா அக்கா கூறுகிறார். சென்னை போன்ற வளர்ந்து வரும் நகரங்களுக்கு பேச்சுலர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் ஆங்காங்கே இது போன்ற கடைகள் முளைக்க தொடங்கினாலும் பெண் வீட்டிலிருந்து கொண்டே தன்னாலும் எதுவும் செய்ய முடியும் என்பது கவிதாக்காவே ஒரு உதாரணம். ஆமாங்க, படிப்பு ஒரு காரணம் அல்ல, உழைப்பு மட்டும் இருந்தாலே போதும், வாழ்க்கையில் முன்னேறலாம் என்கிறார் கவிதா. கவிதாவை பாராட்ட நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.